நீங்க யாருன்னு நீங்களே பார்க்க போறீங்க. இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு தானாவே நிறைய ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும், நிறைய புரிதல் வந்துடும். எந்த சூழ்நிலை நம்மளை கெடுத்தது, எந்த சூழ்நிலை நம்மளை பதம் பார்த்தது, எந்த நேரத்தில் நம்ம அடி வாங்கணும், எங்க நம்ம கோட்டை விட்டோம், இப்படி பல புரிதல் வந்திருக்கும். அந்த புரிதலை யார் கொடுத்திருப்பார்? குரு பகவான் தான் கொடுத்திருப்பார். 4 பேருக்கு புத்தி சொல்ற நீங்க 40 பேர் உங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு இப்ப நடந்திருப்பீங்க. வழியில போற நாயெல்லாம் குலைக்கும். பருத்தி வீரன்ல சொல்லுவான், இதுக்கு தான் சொன்னேன், கண்ட கண்ட நாயெல்லாம் புத்திமதி சொல்லுண்டா கேட்டியா அப்படிமா. அது ஒரு சீன் வரும். அந்த மாதிரி 4 பேருக்கு புத்திமதி சொல்ற உங்களுக்கு உங்க வயசுல கம்மியா இருக்கிறவங்கலாம் புத்திமதி சொல்லுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல சூழ்நிலையால நீங்க ஒரு தவறு செஞ்சிருப்பீங்க, ஒரு இடத்துல நஷ்டமாயிருப்பீங்க, ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அப்ப அதுதானே நேரம். அப்ப யார் சொன்னாலும் நம்ம கேட்டுத்தானே ஆகணும், திருப்பி பேச முடியாதே. இங்கதான் சூழ்நிலை கைதியாக மாறி மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள்.